அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று ஏழு, மானம். குறள் எண் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. ஒட்டார் பின் சென்று ஒருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. ஒட்டார் பின் சென்று ஒருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. தன்னை இகழ்ந்தவன் பின் சென்று பொருள் பெற்று உயிர் வாழ்தலை விட தன் நிலையிலேயே நின்று இறந்தான் என்று சொல்லப்படுதல் நன்று. தன்னை இகழ்ந்தவன் பின் சென்று பொருள் பெற்று உயிர் வாழ்தலை விட தன் நிலையிலேயே நின்று இறந்தான் என்று சொல்லப்படுதல் நன்று. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.